பொய்கையாழ்வார் ராமாவதாரத்தை எப்படியெல்லாம் அனுபவித்தார் என்று இன்று நாம் பார்க்கலாம். திருமாலின் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கின் அம்சமாக பொய்கையில் இருக்கும் தாமரை மலரே உதித்தவர்தான் பொய்கையாழ்வார். பிறந்த ஊர் காஞ்சிபுரம். சரோ யோகி என்பது அவருடைய இயற்பெயர். பொய்கையில் தோன்றியதால் பொய்கையாழ்வார் என்று அழைக்கப்பட்டார். திருவரங்கம், திருவேங்கடம், உப்பிலியப்பன் கோயில் ஆகிய திருத்தலங்களுக்கெல்லாம் பயணம் செய்து வழிபாடும் செய்தார். இவரது படைப்பு முதல் திருவந்தாதி என்று சொல்லப்படுகிறது. இறைவனை அடைவதற்கு பக்தி பிரபத்தி நெறிகளே சிறந்தவை என்பதுதான் இவர் கருத்து. இவர் வாழ்ந்த காலம் கிபி 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிறது. முதல் திருவந்தாதி 4000 திவ்ய பிரபந்தங்களை மூன்றாம் நாள் ஆயிரத்திலே நாம் முதலில் பார்க்கலாம். 100 பாசுரங்கள் அருளி செய்துள்ளார். முதல் பாசுரம் மிகவும் பிரபலமானது. அதிலே ராமாவதாரத்தை சொல்லாவிட்டாலும் முதன்மையானது, தினமும் நாம் அனுசந்திக்க ஏற்றது. அதனால் அந்த பாசுரத்தை அர்த்தத்தோடு அனுபவிப்போம். பூமியை அகலாகவும் அதை சுற்றியுள்ள கடலே நெய்யாகவும் வெப்பக்கிரணங்களை வீசும் சூரியனே தீச்சுடராகவும் அழகிய ஒளி வீசும் சுதர்சனத்தை தரித்திருக்கும் பெருமானது திருப்பாதங்களில் பாமாலையாக சமர்ப்பித்தேன். பகவானின் சேவைக்கு கடல் போல் ஏற்படும் துன்பங்கள் நீங்க அருள் புரிய வேண்டும் என்ற அர்த்தத்திலே பாடுகிறார். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி ஆனடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று பாடுகிறார். அடுத்த இரண்டாவது பாசுரத்திலே திருப்பாற்கடலை கடைந்தது எந்த நாள், மகாபலியிடம் தாரை வார்த்த நீரை பெற்றது எந்த உலகம், இதெல்லாம் எனக்கு தெரியாது. முன்னம் கடலில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியால் இலங்கை செல்ல அணை கட்டி தூர்க்கப்பட்டது. ராவணவதம் முடிந்ததும் அணை உடைக்கப்பட்டு பகவான் கண்துயிலும் படுக்கையானது. பெருமானே, இந்த உலகம் உன்னால் படைக்கப்பட்டது, வராகவதாரத்தில் பெயர்த்தெடுக்கப்பட்டது, ஊழிக்காலத்தில் உண்ணப்பட்டு உற்பத்தி காலத்தில் வெளியிடப்பட்டது என்று பாடுகிறார். என்று கடல் கடைந்தது, எவ்வுலகம் நீரேற்றது, ஒன்றும் அதனை உணரேன் நான். அன்று அது அடைத்துடைத்து கண்படுத்த ஆழி இது நீ படைத்திடத்து உண்டுமிழ்ந்த பார் என்று பாடுகிறார். பார் என்றால் உலகம் என்று பொருள்.
அடுத்ததாக 35வது பாசுரத்திலே நிறைந்த பக்தி இல்லாத அடியவர்கள் தங்கள் ஆர்வத்தால் சொல்லும் வார்த்தைகளை எல்லாம் நீ குற்றமாக கொள்ளாதே. ராவணன் முரண்பாடாக சீதையை தூக்கி வந்தாலும் ஸ்ரீராமனின் தரிசனம் பெற்று அவர் கையால் மரணமடைந்து அவரது திருவடிகளை அடைய காரணமாக இருந்ததல்லவா என்று சொல்கிறார். ராவணனுடைய கதாபாத்திரத்துக்கு வேறொரு கோணத்தில் இவர் ஒரு விளக்கம் சொல்கிறார். ஆரிய அன்பில் அடியார்த்தம் ஆர்வத்தால் கூறிய குற்றமாக கொள்ளல் நீ தேறி நெடியோய் அடியடைதற்கன்றே ஈரைந்து முடியான் படைத்த முரண் என்கிறார். அது முரணாக தென்பட்டாலும் கடைசியிலே ராமனால் அவருக்கு ராவணனுக்கு மரணம் கிடைத்தது என்ற அர்த்தத்தில் சொல்கிறார். அடுத்தது 59வது பாசுரம். பீடித்து கொண்டிருக்கும் முற்பிறவி தொல்லைகளும் வியாதிகளும் பாவங்களும் மனிதன் மீண்டு வர முடியாதபடி மொய்த்து கொண்டிருக்கின்றன. அதிலிருந்து விடுபட வேண்டுமானால் மெல்லிய இடையை கொண்ட மைதிலியை முன்னர் இலங்கையில் சிறை வைத்த ராவணனுடைய தீய எண்ணம் அழியும்படி ஸ்ரீராமனாய் அவதரித்து கோதண்டத்தை தன் அழகிய கைகளில் பிடித்த பெருமானை சரணடைவாயாக என்று சொல்கிறார். அடைந்த அருவினையோடு அல்லல் நோய் பாவம் மிடைந்தவை மீண்டொழிய வேண்டில் நுடங்கிடையை முன்னிலங்கை வைத்தான் முரண் அழிய முன்னொரு நாள் தன்வில் அங்கை வைத்தான் சரண் என்று பாடுகிறார். இவ்வாறாக அங்கங்கே அள்ளி தெளித்தது போல் சில பாசுரங்கள் தான் அவர் ராமாவதாரத்தை அனுபவித்திருக்கிறார். ஆனால் ராவணனுடைய கதாபாத்திரத்துக்கு அதிலே ஒரு முரண் இருந்தாலும் அந்த வழியாக அவன் ராமனை போர்க்களத்துக்கு அழைத்து அவர் கையால் மாண்டு முக்தி அடைந்தான் என்ற பொருளில் பாடியிருக்கிறார். இதுவும் ரசிக்கும்படியாகத்தான் இருக்கிறது. பொய்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு பூதத்தாழ்வாரை பற்றி சிந்திப்போம். மாமல்லை என்னும் மகாபலிபுரத்தில் மாதவி என்னும் மலரில் திருமாலின் கதை அம்சமாக கிபி 5ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலே அவதரித்தவர்தான் பூதத்தாழ்வார். இவர் பெயர் பூதயோகி. இரண்டாம் திருவந்தாதி இவருடைய படைப்பாகும். ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம் போன்ற திருத்தலங்களுக்கு சென்று அங்கு எழுந்தருளியுள்ள அச்சாமூர்த்திகளை போற்றி பாடியிருக்கிறார். தமிழ் மொழியில் கொண்ட காதலால் தமிழை இவர் ஞானத்தமிழ் என்றே போற்றி பாடியுள்ளார். இவர் ராமாவதாரத்தை தன்னுடைய இரண்டாம் திருவந்தாதியிலே எப்படியெல்லாம் அனுபவித்திருக்கிறார் என்பதை பார்ப்போம்.
பூதத்தாழ்வார் அருளி செய்த இரண்டாம் திருவந்தாதியிலே முதல் பாடல் மிக மிக பிரசித்தி பெற்றது. பாராயணத்திற்கு மிக மிக உகந்தது. இதை நாம் தினமுமே பாராயணம் செய்து திருமாலின் அருளை பெறலாம். அன்பே அகலாக ஆர்வமே நெய்யாக பகவத் விஷயத்தில் உதிக்கும் இனிமையாலே உருகும் நெஞ்சமே இடுந்திரியாக கொண்டு என் ஆத்மாவும் உருகி ஞானம் என்னும் சுடர் விளக்கை ஏற்றினேன். ஞானத்தை கொடுக்கும் இந்த தமிழ் பாமாலையை ஸ்ரீமத் நாராயணனுக்கு விரும்பி சமர்ப்பிக்கின்றேன் என்று பொருள்படும்படி பாடியிருக்கிறார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை எடுத்திரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்று பாடியிருக்கிறார். இவருடைய இரண்டாம் திருவந்தாதி 100 பாடல்களிலே தேடி பார்க்கும் அளவில் என்னுடைய சிறிய அறிவுக்கு 2 பாசுரங்கள் தான் கிடைத்திருக்கின்றன. ஒன்று 15வது பாசுரம். அதனுடைய அர்த்தம், கொடிய பாரத யுத்தத்திலே தேரை செலுத்தி கொண்டு அலைந்ததும், ராமனாக அவதரித்து மாயமானின் பின்னே சென்று சீதையை பிரிந்து தேடித் திரிந்ததும், தரையிலே படுத்து கொண்டதும் ஆதிசேஷன் மீது சயனித்திருக்கும் எம்பெருமானுக்கு அழகாகுமோ என்று பாடுகிறார். தெரிந்தது வெஞ்சமத்து தேர் கடவி அன்று, பெரிந்தது சீதையை மான் பின்னே போய் புரிந்ததுவும், கண் பள்ளி கொள்ள அழகியதே நாகத்தின் தன் பள்ளி கொள்வான் தனக்கு. இது வேடிக்கையாக எழுதியிருக்கிறார். இதெல்லாம் உனக்கு தேவையா எம்பெருமானே என்று அர்த்தம் படும்படியாக பாடியிருக்கிறார். அடுத்தது 43வது பாசுரம் பார்க்கிறோம். 20 தோள்களும் 10 தலைகளும் 2 கால்களும் தரையில் விழும்படி பாணங்களை எய்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் இரு திருவடிகளையும் சேவிப்பவர்கள் யாரோ அவர்களது பாதங்களை தொழுவதன்றோ எனது சிறப்பான தோள்கள் எனக்கு செய்கிற உதவியாகும் என்ற அர்த்தத்தில் பாடுகிறார். தோளிரண்டெட்டேழும் மூன்றும் முடியனைத்தும் தாளிரண்டும் விழ சரந்துரந்தான் தாள் இரண்டும் ஆர் தொழுவார் பாதம் அவை தொழுவதன்றே என் சீர்கெழுதோள் செய்யும் சிறப்பு என்கிறார். அப்பேற்பட்ட எம்பெருமானை தொழும் அடியார்களுடைய திருப்பாதங்களை தொட்டு தொழுவதல்லவோ நான் என்னுடைய பாதம், என்னுடைய கைகளும் கால்களும் நான் பெற்றதன் பயன் என்று சொல்கிறார். பகவானை தரிசிப்பதை விட, பகவானுக்கு கைங்கரியம் செய்வதை விட, பகவானுக்கு தொண்டு செய்வதை விட பாகவதனுக்கு தொண்டு செய்வது மிகவும் சிறப்பானது என்று அன்பன் தன் அடியவர்களுக்கெல்லாம் அன்பன் என்று எம்பெருமானை பற்றி வரும். அதனால் அந்த மாதிரி பொருள்படும்படி பாடியிருக்கிறார். இதிலே இந்த 100 பாடல்களிலே எங்குமே பிறகு ராமநாமத்தை, ராமபிரானுடைய ராமாவதாரத்தை சொல்வது போல தெரியவில்லை. இந்த 100வது பாட்டினுடைய அர்த்தத்தை மட்டும் அனுபவிப்போம். திருமாலே திருவிக்கிரமனே கண்ணா, தேவர்களின் தலைவா, அழகிய துளசி மாலை அணிந்தவா, முன்னர் விளாமரத்தின் காய்களை கன்றாக வந்த அசுரனை சுழற்றி வீழ்த்தியவனே, உன்னிடத்தில் நான் கொண்ட அன்புக்கு அளவே கிடையாது என்று சொல்லி முடிக்கிறார். மாலே நெடியோனே கண்ணனே, விண்ணவர்க்கு மேலா வியந்துழாய் கண்ணியனே, மேலால் விளவின்காய் கன்றினால் வீழ்த்தவனே எந்தன் அளவன்றால் யானுடைய அன்பு என்று சொல்லி பாடி நிறைவு செய்கிறார். பூதத்தாழ்வார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு பேயாழ்வாரின் சில பாசுரங்களை ராமாவதாரத்தோடு தொடர்புடையது அர்த்தத்தோடு அனுபவிப்போம். கிபி 6ஆம் நூற்றாண்டில் திருமயிலை என்னும் மயிலாப்பூரில் திருமாலின் வாளின் அம்சமாக செவ்வல்லி பூவில் அவதரித்தவர்தான் பேயாழ்வார். பிராந்த யோகி என்று பெயர் அவருக்கு. பக்தி பரவசத்தில் இறைவனை நினைத்து அழுவதும் சிரிப்பதும் ஆடி பாடுவதும் ஆரவாரம் செய்வதும் இவரது இயல்பு. பித்தனை போன்று செயல்பட்டதால் பேயாழ்வார் என்று பெயர் வந்தது. மூன்றாம் திருவந்தாதி இவரது படைப்பாகும். தமது சமகாலத்தவர்களான பொய்கை மற்றும் பூதத்தாழ்வார் போல இவரும் காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம், திருவெங்கடம் மற்றும் கும்பகோணம் ஆகிய திருத்தலங்களுக்கு விஜயம் செய்துள்ளார். இவருடைய பாசுரங்களிலும் இவர் அருளி செய்த மூன்றாம் திருவந்தாதியிலே முதல் பாசுரம் மிகவும் பிரபலமானது. அதை அர்த்தத்தோடு அனுபவிப்போம். எம்பெருமானுடைய கருணை பெற்ற இச்சமயம் கடல்வண்ணன் மார்பில் திருமகளை கண்டேன். அழகிய திருமேனியையும் சேவிக்கும் பாக்கியம் பெற்றேன். பிரகாசமான சூரியன் போன்று பளபளக்கும் நிறம் கண்டேன். யுத்தத்திலே வீரம் விளைக்கின்ற அழகிய சுதர்சனத்தை தரிசித்தேன். வலம்புரி சங்கை கையில் பார்த்து புளகித்தேன் என்கிறார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன்பால் இன்று என்று ஆரம்பிக்கிறார். 52வது பாசுரம். ஸ்ரீராமனாய் அவதரித்து 7 மராமரங்களையும் ஒரே பாணத்தால் துளைத்தான். ஆபரணங்களை உடைய சீதைக்காக மாரீசமான் குட்டியை பின்தொடர்ந்து சென்று அம்பெய்து முடித்தான். தென்னிலங்கை வேந்தனான ராவணன் விழும்படி அம்பெய்தான். அதற்கு முன்னமே வாமனனாய் சென்று மகாபலியிடம் யாசித்து பூமியை கைப்பற்றினான் என்று அர்த்தம் தொனிக்கும்படி பாடியிருக்கிறார்.
எய்தான் மராமரம் ஏழும் ராமனாய் எய்தான் அம்மான் மரியை ஏந்திழைக்காய் எய்ததுவும் தென்னிலங்கை கோன் விழ சென்று குறளுருவாய் முன்னிலம் கை கொண்டான் முயன்று என்று பாடுகிறார். 77வது பாசுரம். ஆராய்ந்த அருமையான வேதங்களை உடைய நான்முகனின் அழகிய மடியிலே பொருத்தமான குழந்தையாயிருந்து வரம் கேட்டு நின்ற ராவணனின் மலர் மாலை அணிந்த தலைகளை தனது திருவடிகளால் 3 7 என்று தொட்டு எண்ணி காட்டினான். அந்த திருவடி தாமரைகளே நமக்கு காப்பாகும் என்று பாடுகிறார். ஆய்ந்த அருமறையோன் நான்முகத்தோன் நன்குரங்கில் வாய்ந்த குழவியாய் வாளரக்கன் ஏய்ந்த முடிப்போது மூன்றேழென்று எண்ணினான் ஆர்ந்த அடிப்போது நங்கட்கு அரண் என்று பாடுகிறார். மற்ற அவதாரங்களையெல்லாம் எண்ணி மற்ற பாசுரங்களில் அவர் எடுத்து பாடியிருந்தாலும் தேடி பார்க்கும் அளவில் இந்த இரண்டு பாசுரங்கள் ராமாவதாரத்தை தொட்டு பாடியிருக்கிறார் என்று நம்மால் உணர முடிகிறது. இப்போது நிறைவு பாசுரம் 100வது பாசுரத்துக்கு வருவோம். சுதர்சனத்தை கையில் தரித்திருப்பவனும் துளசி மாலை விளங்கும் மலை போன்ற திருமார்பை உடையவனுமான பரந்தாமனால் தழுவப்படுகின்ற காளமேகங்கள் கூடிய ஆகாயத்திலே நிலைத்து நிற்கும் மின்னல் போல் விளங்கும் அழகிய தாமரை போல் நீண்ட கண்களை உடைய தேன் நிறைந்த கமலத்தின் மீதுள்ள திருமகளே நமக்கு எப்போதும் துணையாயிருப்பாள் என்கிறார். சார்பு நமக்கென்றும் சக்கரத்தான் தந்துழாய் தார் வாழ்வரை மார்பன் தான் முயங்கும் காரார்ந்த வானமரும் இன்னிமைக்கும் வண் தாமரை நெடுங்கண் தேனமரும் பூமேல் திரு என்று நிறைவு செய்கிறார். பேயாழ்வார் திருவடிகளே சரணம்.